Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் காமிச்சிருந்தல நம்ம நிலத்துல, அது வந்து மழை வந்து ஃபுல்லாக அந்த சரகெல்லாம் அழுவிருச்சு. இருந்தாலும் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு கொஞ்சமாக வெயில் இருக்குது, சரி பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இப்போ எங்கள் அத்தை போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம போய் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம் அவங்க கூட. என்னோட ஃபேவரட் கலர் நல்லா இருக்குல்ல, இது ஃபுல்லாக இருக்குது. இதில் தான் நம்ம வெங்காயம் இன்னைக்கு பறிக்க போகிறோம், பருத்தி தோட்டத்தில். இங்கே பாருங்க, தாளே இல்லை. நம்ம தேடி பிடிச்சி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாமே மழையில் அழுகிட்டு இருக்கு சரகெல்லாம். மழை வந்ததுக்கு அதுக்கும் நல்லா பில்லு ஃபுல்லாக மூடிட்டு இருக்கு நிலம் ஃபுல்லாக. எனக்கு வெங்காயம் இருக்கிறதே தெரியல. இங்கே பாருங்க, வெங்காயம் சரியாகவே இல்லைன்னு சொன்னேன்ல. இது ஏதோ நோய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் வெங்காயத்துக்கு. இந்த இந்த மாதிரி எங்களுது கம்மியாக வெங்காயமே வச்சதில்ல, சூப்பராக வைக்கும், நல்லா கொத்து கொத்தாக வைக்கும். தாளே இல்லாதனால என்னால் எங்கெங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியல.
நம்ம வெங்காயத்தெல்லாம் விட்டு போய் கொடுத்தா அதெல்லாம் என்ன?
ஐயோ, இப்படி தான் பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஃபுல்லாக மண் ஈரம். இப்போ பிடுங்காத விட்டுட்டோம்னா மறுபடியும் ஃபுல்லாக அழுகிடும். அதனால் நாங்கள் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம் கொஞ்சமாக. ஏன்னா வெயில் அடிக்கு, இப்போ நேற்றும் இன்றைக்கும் வெயில் அடிக்குது. சரி அதனால் பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்க, வெங்காயம் மட்டும்தான் இருக்குது. பருத்தி பாருங்க, நல்லா காய் வச்சிட்ருக்கு. பருத்தி ஃபுல்லாக காய் பிடிச்சிட்ருக்கு. நம்ம இதுக்கு முன்னே வீடியோ போடக்குள்ள கொஞ்சம் பிஞ்சாக தான் இருந்துச்சு. இப்போ நல்லா பெரு பெருசாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான். இது இன்னும் ஒரு பத்து நாளில் வெயில் காஞ்சா வெடிச்சிரும். இதில் வெடிச்சிட்டா அப்படியே நம்ம பஞ்சு எடுக்க வேண்டியது தான். ஃபுல்லாக நம்மளது இது ஃபுல்லாக இருக்குது பருத்தி தோட்டம். கணேஷ் என்ன பண்ற?
கையில
இங்க வா. கணேஷே என்ன பண்ற?
ம் சும்மா போர் அடிக்குதுங்க.
உள்ள வரது தானே?
உள்ள ரொம்ப சேரா இருக்கு, ரொம்ப சேரா இருக்குமா?
ஆ சரி, இங்கே விளையாண்டுக்கிறியா? சேரில் கால் வச்சு என்னால் பிடுங்கவே முடியல, எனக்கு தெரியல. காஞ்சிட்டு இருந்தால் சூப்பராக பிடுங்கலான்னு ஆசையாக இருந்தோம். ஆனால் ஃபுல்லாக சேராக இருக்குது. எங்கள் அத்தை பிடுங்கி வைக்க வைக்க நம்ம இதில் போட்டு அப்படியே நிரப்பினே வரலாம்.
எவ்வளோ பில்லு பாருங்க, ஃபுல்லாக மழை வந்ததும் செம்மையாக கால்வாயே தெரியல, வெங்காயம் எங்கே இருக்குதுன்னு தெரியல, ஃபுல்லாக பில்லு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பருத்தி செடியில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இடையில இடையில கலக்கா செடி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பிடுங்கி பார்க்கலாம், ஒன்று கலக்கா வச்சிருக்கா என்னன்னு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, கலக்கா வச்சிருக்கு. ஆனால் உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல.
நான் எனக்கு கிடைச்சிச்சுங்க காளான் மஷ்ரூம்.
என்ன தங்க காளானா? காம் காமி எங்கே கிடச்சிச்சு? கூட நல்ல காளான்னு பார்க்கலாம்.
அங்க
ம், நல்ல காளான் இல்லை இது. இங்கே பாரு, கருப்பாக இருக்குது கலக்கா.
கலக்காவா வந்துருச்சா?
நான் இப்போ தான் பிடிங்கி பார்த்தேன். கொஞ்சம் இருக்குது கலக்கா உள்ள. இங்கே பாரு, அரை கலக்கா வந்துட்டு இருக்குது, அரை கொட்டை முத்திட்டு இருக்கு.
அம்மா செம்மையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேணும் எனக்கு கலக்கா செடி. கலக்கா
கலக்கா வேணுமா?
ம் வேற எங்கேயாவது இருக்கா?
இங்கே இருக்குது, அந்த பக்கம் இருக்குது.
இதோ இருக்கு.
கண்ணுக்குட்டிக்கு கொஞ்சம் பில்லு, பச்சை பில்லு பிடிங்கிக்கலாம். தனிஷே இந்தா கண்ணுக்குட்டிக்கு பில்லு இது கொண்டு போய் போடு. அப்புறம் வரியா? சரி, நல்லா பெரிய கலக்கா செடிக்கு இது வேணுமா? வா அதுக்கு. ஐயோ, கலக்கா இருக்கா அங்கேயே? ஆ சரி, அங்கேயே உட்காரு நிழல்லே. ஆ கால்வாய் ஃபுல்லாக நம்ம இப்போ வெங்காயம் பிடுங்கியாச்சு. பாருங்கள், இவ்வளோதான் வந்திருக்கு. அரை அண்ணன் கூட வந்திருக்கு. நம்ம வந்து மழை வரலன்னா நல்லா வந்திருக்கும். பாதி வெங்காயம் வந்து அழுவிட்டுருக்கு ஃபுல்லாக. இன்னைக்கு பிடுங்கலன்னா சுத்தமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கே கிடச்சிருக்காது. நல்லாயிருக்கு. இந்த மூளையில் மட்டும் நல்லா எல்லோ கலரில் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே பழுத்து எல்லாமே பழுத்த மாதிரி தெரியுது மஞ்சள் கலரில். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி நின்று இது ஏதோ அழுவி இருக்குது போலக்குது. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பஞ்செல்லாம் பாருங்கள் வந்திருக்கு, நிறைய பஞ்சு வச்சிருக்கு. இப்படி தான் வரும். அந்த காய் காமிச்சல்ல அது வெடிச்சிட்டு பஞ்சு இந்த மாதிரி. ஊஹூ, யார் அது?
யாரு? நான் தான்.
வரமாட்டேன்னா சேத்துல போர் அடிக்குது.
போர் அடிச்சிச்சு.
ஆ பின்ன
எதுக்கு?
மொட்டை பாஸ், திருப்பதி மொட்டை பாஸ் தனிஷ் வந்து ஆ புறா பைத்தியம், புறா பைத்தியம் மொட்டை பாஸ்.
ம் ம் ஏமா
உன்ன என்ன அவனுக்கு பேர்?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
வேற புறா வந்து அவன் கையில் உக்காரலன்னு செம்ம அழுக ஒரு நாள் ஃபுல்லாக. அப்படி தானே?
இல்லை, நான் எவ்வளோ ஐயா ட்ரைனிங் கொடுத்தேன்.
ஆ
ஒரு ஃபஸ்ட் டைம் உட்காந்துச்சு, இப்போ உட்காரல.
இங்கே பார்த்து சொல்லு. ட்ரைனிங் கொடுத்தியா?
ஆ
ட்ரைனிங் கொடுத்தா கூட அதுக்கு வந்து ஒரு மாதம் ஆகும் உங்கள்கிட்ட பழகிறதுக்கு. சரியா?
ம்
சரியா?
ஓகே.